ஈஷாவில் பெண்களுக்கு என்ன நடக்கிறது? தமிழ்நாடு போலீசாரிடம் ரிப்போர்ட் கேட்டது சுப்ரீம் கோர்ட். sadhguru வை துரத்தும் கர்மா. isha யோகா மையத்திற்கு எதிரான தமிழக போலீசாரின் நடவடிக்கைகளுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. isha யோகா மையத்திற்கு எதிரான சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு உச்சநீதிமன்றம் தடை என தமிழகம் தொடங்கி தேசிய ஊடகங்கள் வரை செய்திகள் வெளியிட்டு வரும் நிலையில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ள புதிய உத்தரவு sadhguruவுக்கு மேலும் மேலும் நெருக்கடியை அதிகமாக்கும் வகையில் இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த உண்மையை ஈஷாவுடன் சேர்ந்து ஊடகங்கள் மறைத்து வரும் நிலையில் உச்சநீதிமன்றம் ஈஷாவிற்கு எதிராக பிறப்பித்த உத்தரவுகளின் விவரங்களை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். கோவை வடவள்ளியை சேர்ந்த ஓய்வு பெற்ற பேராசிரியர் காமராஜர் என்பவர் isha யோகா மையத்தில் சட்டவிரோதமாக அடைத்து வைக்கப்பட்டுள்ள தனது மகள்கள் கீதா, லதா ஆகியோரை மீட்டுத் தரக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சுப்பிரமணியம், சிவஞானம் அமர்வு விருப்பத்துடன் isha யோகா மையத்தில் தங்கியிருப்பதாக கீதாவும் லதாவும் கூறினாலும் உண்மையை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று தெரிவித்தனர். மேலும் isha நிறுவனம் sadhguru தனது மகளுக்கு கோலாகலமாக திருமணம் செய்து வைத்து அமெரிக்காவில் செட்டிலாகியுள்ளதை நீதிபதிகள் இருவரும் சுட்டிக்காட்டினர். தனது மகளுக்கு திருமணம் செய்து வைத்து உலக வாழ்வை வாழ வைத்துள்ள sadhguru மற்றவர்களின் மகள்களுக்கு மொட்டையடித்து சன்னியாசி வாழ்வை வாழ வைப்பது ஏன் என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். எனவே isha யோகா மையத்தில் என்ன நடக்கிறது, அங்கு பெண்கள் எப்படி தங்க வைக்கப்பட்டுள்ளனர், விதிகள் பின்பற்றப்படுகின்றனவா என விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யுமாறு தமிழக போலீசாருக்கு உத்தரவிட்டது உயர்நீதிமன்றம். மேலும் isha நிறுவனம் மீதான கிரிமினல் வழக்குகளின் நிலையை அறிய தாக்கல் செய்யவும் வழக்குகளின் நிலை அறிக்கையை தாக்கல் செய்யவும் நீதிபதிகள் ஆணையிட்டனர். இந்த உத்தரவை அடுத்து கோவை எஸ் பி கார்த்திகேயன் தலைமையில் isha யோகா மையத்திற்குள் நுழைந்த நூற்றி ஐம்பது போலீசார், சுகாதாரத்துறை அதிகாரிகள், சமூக நலத்துறை அதிகாரிகள் இரண்டு நாட்களாக சோதனை நடத்தினர். இதனால் மிரண்டு போன isha நிறுவனர் sadhguru உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் தனக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். வழக்கு நாட்டின் தலைமை நீதிபதி சந்திரசூட் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது isha சார்பில் பிரபல வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். வழக்கறிஞர் முதல் ரோத்தகி ஒரு வழக்கின் விசாரணைக்கு ஒருமுறை ஆஜராக சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் கட்டணமாக பெறுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஈஷாவில் சுமார் ஐயாயிரம் பேர் தங்கியுள்ள நிலையில் அங்கு திடீரென நூற்றி ஐம்பது போலீசார் உள்ளே நுழைவது எவ்விதத்தில் நியாயம் என வழக்கறிஞர் ரோத்தகி கேள்வி எழுப்பினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி சந்திரசூட், isha போன்ற ஆசிரமத்திற்குள் போலீசார் ஒரு படையாக நுழைவது சரியல்ல என தெரிவித்தார். அத்தோடு ஈஷாவிற்கு எதிராக கோவை போலீசார் விசாரணையை தொடரவும் தலைமை நீதிபதி சந்திரசூட் தடை விதித்தார். மேலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஈஷாவுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை இனி உச்சநீதிமன்றம் விசாரிக்கும் என்றும் நீதிபதி சந்திரசூட் அறிவித்தார். உச்சநீதிமன்றத்தில் isha வழக்கில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் ஈஷாவுக்கு சாதகமான இரண்டு விஷயங்கள் மட்டுமே ஊடகங்களில் பிரதானமாக ஒளிபரப்பு செய்யப்பட்டன. ஆனால் வழக்கு விசாரணையின் போது ஆசிரமத்திற்குள் சட்டவிரோதமாக அடைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் கீதா, லதா ஆகியோரை வீடியோ கான்பரன்ஸ் மூலம் விசாரிக்க உள்ளதாக அறிவித்தார் தலைமை நீதிபதி சந்திரசூட். ஆனால் இருவரையும் நீதிமன்றத்தில் வைத்து விசாரிக்காமல் தனது அலுவலக அறையில் வைத்து இருவரையும் வீடியோ கான்பரன்ஸில் விசாரித்தார் சந்திரசூட். சகோதரிகள் இருவரையும் விசாரித்து முடித்த பிறகு நீதிமன்றம் வந்த தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இருவரும் தங்களின் விருப்பத்தின் பேரில்தான் ஈஷாவில் தங்கியிருப்பதாக தன்னிடம் கூறியதாகவும் தெரிவித்தார். இதனால் வழக்கு முடிந்துவிட்டது என isha தரப்பு நினைத்திருந்த நிலையில் திடீர் ட்விஸ்ட் வைத்தார் தலைமை நீதிபதி சந்திரசூட். உயர்நீதிமன்ற விசாரணையின் போது ஈஷாவில் தங்கியுள்ள டாக்டர் ஒருவர் மீது போக்சோ வழக்கு நிலுவையில் உள்ளதாக கூறியதே என வழக்கறிஞர் முகுல் ரோத்தகியிடம் தலைமை நீதிபதி சந்திரசூட் கேள்வி எழுப்பினார். அதற்கு அந்த டாக்டர் ஈஷாவில் தங்கியிருக்கவில்லை, அங்கு வந்து செல்பவர் என வழக்கறிஞர் ரோத்தகி பதில் அளித்தார். பழங்குடியின பள்ளியை சேர்ந்த சிறார்களை பலாத்காரம் செய்ததாக அந்த டாக்டர் மீதுள்ள புகாரை தொடர்ந்து விசாரிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அத்தோடு isha மையத்திற்குள் போலீசார் சென்றுதான் விசாரிக்க தடை, ஆனால் மாவட்ட சட்டப்பணிகள் குழு உறுப்பினர் நேரில் சென்று கீதா லதாவிடம் விசாரிக்குமாறு நீதிபதிகள் ஆணையிட்டனர். இவை அனைத்தையும் விட தமிழ்நாடு போலீசார் இரண்டு நாட்களாக ஈஷாவில் நடத்திய ரெய்டு மற்றும் விசாரணையின் அறிக்கையை தங்களிடம் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்தார் தலைமை நீதிபதி சந்திரசூட். மேலும் isha தொடர்புடைய வழக்குகளை உச்சநீதிமன்றமே இனி விசாரிக்கும் என்றும் கூறி தலைமை நீதிபதி அதிர வைத்தார். கோவை போலீசாரின் விசாரணை அறிக்கை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் கூட வெளியே தெரியாமல் போக வாய்ப்பிருக்கிறது. ஆனால் தலைமை நீதிபதி சந்திரசூட் மிகவும் வெளிப்படையானவர். எனவே ஈஷாவில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற ரெய்டின் போது கிடைத்தவை என்ன என்பன போன்ற தகவல்கள் விரைவில் நாட்டு மக்களுக்கு தெரிய வரும் என எதிர்பார்க்கலாம். மேலும் தமிழக போலீசார் இரண்டு நாட்களாக ஈஷாவில் தங்கியுள்ள பெண்களிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். இந்த அறிக்கையையும் உச்சநீதிமன்றம் கேட்டுள்ளது. போலீசார் அறிக்கை தாக்கல் செய்த பிறகு ஈஷாவில் பெண்களுக்கு என்ன நடக்கிறது என்பதும் தெரியவரும். அண்மையில் தான் மூளையில் பாதிப்பு ஏற்பட்டு டெல்லி அப்பல்லோவில் சிகிச்சை பெற்று திரும்பினார் isha நிறுவனர் sadhguru. தற்போது ஈஷாவில் நடைபெறுவது என்ன என்பது குறித்து உச்சநீதிமன்றம் அறிக்கை கேட்கும் அளவிற்கு பிரச்சினை பெரிதாகியுள்ளது.
இவை அனைத்தும் sadhguruவை கர்மா துரத்துகிறது என்பதற்கான சான்றுகள் என்கிறார்கள் விவரமறிந்தவர்கள்.